அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி சொல்ல போகிற டாபிக் என்னென்னா, இது வந்து ஒரு weight lifting, young weight lifting champion, young weight lifting champion. ரஷ்யாவில் உங்களுக்கு தெரியும், ரஷ்யா உலகத்திலே நிலப்பரப்பில் அதிகமான நிலப்பரப்பு கொண்ட நாடு, அதிகமான குளிர் பிரதேசம். ரஷ்யா வந்து அதிகமான குளிர் பிரதேசம். சைபீரியன் குளிரில் மைனஸ் ஃபார்ட்டி, இப்போ நியூஸில் கூட சொன்னாங்க, மைனஸ் ஃபார்ட்டி ஃபிஃப்டி சிக்ஸ்டிலலாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ரஷ்யா சாதாரண நாடு கிடையாது. ஏன்னா நெப்போலியன் ஒரு தடவை ரஷ்யாவை சாதாரண நினச்சி போய் படையெடுத்து போய் அந்த குளிர் தாங்காமல் முழுமையாக ஒரு ஒரு லட்சம் சோல்ஜர்ஸ் அவருடைய படை வீரர்கள் தோத்தாங்க. அதன் விளைவாகவே நெப்போலியன் வாழ்க்கையிலையும் தோல்வி ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி ஹிட்லர் இருந்தான், எல்லாரையும் எல்லாரையும் ஜெயிச்சேன், கடைசியில் ரஷ்யாவை போய் சாப்பிட்டாதான் என் பசி ஆறும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவுக்குள்ளே போனார். ஆ ரஷ்யாவுக்குள்ளே போனால் உள்ளே விட்டு லெனின் அடியை கொடுத்தாரு பாருங்க. அந்த குளிர், கடும் குளிர் வந்து ரஷ்ய மக்களை வந்து தான், ரஷ்ய மக்கள் தாங்கிக்கிறோம், வெளியிலேருந்து வரவங்களுக்கு தாங்க முடியாது. அப்போ அதே நெப்போலியனுக்கு ஏற்பட்ட கதையே தான் ஹிட்லருக்கும் ஏற்பட்டுச்சு. ஹிட்லரும் தோல்வி அடைய செகண்ட் வேர்ல்டு வாரில் அந்த ரஷ்யா தான் கா அந்த குளிர் தான் காரணம். சரி, இப்போ இந்த ரஷ்யன் குளிரில் ஒரு பையன் வந்து என்ன பண்ணுறான், டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு வரான். டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது வர வழியில் ஒரு வெயிட்டுகளை தூக்குற சத்தம் கேட்குது. கிளிங் கிளிங் சத்தம் கேட்குது, டம்முன்னு வெயிட்டை போடுற சத்தம் கேட்குது. பார்க்குறேன், எட்டி பார்க்குறேன், பார்த்தா அது ஒரு weight lifting club. Weight lifting club. என்ன பண்ணுறேன், டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு பேக்கை ஒரு ஓரத்தில் வச்சுட்டு அது அவங்க வெயிட் லிஃப்டிங் செய்கிறதவே பார்க்குறேன், எல்லா பெரியவங்க செய்கிறதையும் பார்க்குறேன். அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, ஏ என்ன தம்பி எங்கே இருக்க, உன் பேர் என்ன அப்படின்னு. என் பேர் ரூபர்ட்டு, என்ன செய்கிற, எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் அப்படின்னா. அப்படியே இவன் டெய்லி வர வர அவங்ககிட்ட பேச, அவங்க பா அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கான். ஆனால் அவங்க வந்து இவனை அலோவ் பண்ணலை, வெயிட் லிஃப்டிங் செய்ய அலோவ் பண்ணல. சின்ன பையனாக இருக்கான் இவன். ஆனால் என்ன பண்ணுறான், அவங்க வெயிட் லிஃப்டிங் செய்யும்போது பாரில் வந்து பிளேட்டை வந்து அடுக்கி வைக்கணும். அது லோடர்ன்பாங்க, லோடர்ன்பாங்க, சப்போர்ட்டர்ஸும்பாங்க. அந்த பிளேட்டெல்லாம் இவன் எந்த என்ன பண்ணுறான், அஞ்சு கிலோ பத்து கிலோ அவங்க தூக்கும்போது எக்ஸ்ட்ரா பிளேட்டுகளை மாட்டுவாங்கல்ல. அப்போ வெயிட் லிஃப்டிங்கில் அவன் அந்த பிளேட்டுகளை எல்லாம் மாட்டுறான், அவங்களுக்கு உதவி செய்கிறான். அப்போ அவங்க இவனை உதவி செய்யட்டும்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. இவன் டெய்லி வந்து அவங்களுக்கு உதவி செய்கிறான். இப்போ இந்த பையன் ஒன்று செய்கிறான் என்னன்னா, எல்லாரும் போனதுக்கப்புறம் வெயிட் லிஃப்டிங் ஹாலில் அந்த பிளேட்டுகள்லாம் சும்மா இருக்குல்ல, அந்த ஃப்ரீ டைமில் இவன் என்ன பண்ணுறான், எல்லாரும் யாரும் தன்னை பார்க்காத நேரத்தில் இவன் வெயிட் லிஃப்டிங் செஞ்சு பார்க்குறான். இப்படி தானே மாஸ்டர் சொன்னார், இப்படி தானே கோச்சு சொன்னாருன்னு சொல்லிட்டு இவன் வந்து ஸ்நாட்ச், ஸ்நாட்ச்னா அகலமாக கையை பிடிச்சி வெயிட்டை ஒரே தூக்கா தூக்குறது. அடுத்து க்ளீன் வெயிட்டை வந்து கழுத்தில் வாங்குறது. ஜர்க்குன்னா கழுத்துலேருந்து மேலே தூக்குறது. இந்த படங்கள்ல இருக்கும் பாருங்க, க்ளீன் அண்ட் ஜர்க்கு. இந்த மூணு விஷயம் தான் வெயிட் லிஃப்டிங்கில் செய்யணும். வெயிட் லிஃப்டிங் செய்கிறதுக்கு அதிக அதிக ஸ்ட்ரென்த்து ப்ளஸ்ஸு டெக்னிக் வேணும். வெயிட்டை தூக்கணும், டக்குன்னு உள்ளே கூடி உட்காந்து வாங்கணும். டெக்னிக் தான் மெயின்.
அதனால் நல்ல திறமை இருக்கணும், நல்ல அறிவு இருக்கணும். இப்போ இந்த பையன் இதை செஞ்சு பார்க்குறான். செஞ்சுட்டா இவன் வந்து நல்லா முழுமையாக திற ட்ரைனிங் எடுக்கணும்னா என்ன பண்ணுறான், வீட்டில் போய் சிஸ்டர் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட போய் சொல்கிறேன், இந்த மாதிரி வெயிட் லிஃப்டிங் நான் செய்யணும்னு ரொம்ப விரும்புகிறேன், நீங்கள் எனக்கு உதவுனீங்கன்னா நானும் நல்ல ஒரு சாம்பியன் ஆயிடுவேன் வருங்காலத்தில் அப்படின்றேன். ஓகே ரூபர்ட், நாங்கள் we will help you, என்ன செய்யணும் உனக்கு, what can we do for you அப்படின்றாங்க. இவன் சொல்கிறேன், மார்க்கெட்டில் போய் இந்த மாதிரி ஒரு வெயிட் லிஃப்டிங் ராடும் எனக்கு தேவையான பிளேட்டுகளையும் வாங்கிட்டு இங்கே வந்து நம்ம வீட்டில் வச்சு செய்வோம் அப்படின்றேன். ஓகே, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். ரஷ்யா மாதிரி நாடுகளில் என்னென்னா லேடிஸும் வந்து ஜென்ஸ் மாதிரி வெயிட் லிஃப்டிங் செய்வாங்க, எல்லாமே ஜென்ஸு செய்கிறதெல்லாம் செய்வாங்க. அதனால அவங்க நீ செய்யக்கூடாதுப்பா அப்படின்னா தடுக்கலை. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்பாட்ட ரூபாய் வாங்கிட்டு போய் அங்கே போய் மார்க்கெட்டில் போய் ஒரு ஷாப்பிங் இதில் சென்டரில் போய் lifting weight lifting bar plate எல்லாம் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து அழகாக இவன் வீட்டிலே பாருங்கள், ரப்பர் மேட்டை விரித்து அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கான். கீழே சைட்லலாம் சத்தம் கே சத்தம் கேட்காம மற்றவங்களுக்கு ஹிண்ட்ரன்ஸாக இருக்காமல் அழகாக வெயிட்டை தூக்கி ஏற்றி இறக்குறான். வெயிட் டெய்லி வெயிட் லிஃப்டிங் பழகுறான். பழகுனா உங்கள் சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் உனக்கு சப்போர்ட்டர், ரெண்டு பேரும் அவங்க தான் லோடர்ஸ், வெயிட்டை மாட்டுவாங்க, தூக்கி கொடுப்பாங்க. அவன் சொல்லுவான், மாஸ்டர் இப்படி தான் செய்ய சொல்லுவார், இப்படி தான் நான் தூக்கணும், இப்படி தான் இறக்கணும் அப்படின்னு. அதெல்லாம் அவங்க வந்து உனக்கு உதவுறாங்க. அவங்களுக்கு ஒரே ஜாலி, நம்ம பையனுக்கு நம்ம தம்பிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறான் அப்படின்னு. அந்த மாதிரி வெளிநாட்டுகள்லாம் ரொம்ப உதவி செய்வாங்க. இப்போ நம்ம நாட்டிலையும் பாருங்கள், ஸ்போர்ட்ஸில் ஈடுபடுறவங்க வீட்லையெல்லாம் பாருங்கள், பாடி பில்டிங் செய்கிறவங்க வீட்லையெல்லாம் ஐம்பது முட்டை நூறு முட்டை சிக்கன்லாம் அவிச்சு அந்த பையங்களுக்கு நல்லா அம்மா அம்மா கொடுப்பாங்க, அக்கா கொடுப்பாங்க. யாராவது உதவியாளர்கள் வந்து அவங்களுக்கு வீட்டில் ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி ஹெல்ப் பண்ணாமல் அவங்க ஜெயிக்கவே முடியாது. உண்மையிலே ஹெல்ப் பண்ணாமல் ஜெயிக்க முடியாது. அது மாதிரி இவன் ரெண்டு சிஸ்டரும் நல்லா அவனுக்கு கோஆப்ரேட் பண்ணுறாங்க, நல்லா அவனை மோட்டிவேட் பண்ணுறாங்க. உன்னால் முடியும்டா தம்பி, நல்லா செய்கிறாடா நீ அப்படின்னு டெய்லி டெய்லி சொல்கிறாங்க. இவனும் சார் அப்படின்னு என்ன சொல்கிறாரோ அந்த டெக்னிக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இவனும் வந்து அழகாக அந்த வெயிட் லிஃப்டிங் செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் இந்த சாரு உங்கள் சா உங்கள் ஆசிரியர் வந்து ஒரு ஊர் பக்கத்தில் வந்து, அதாவது வெயிட் லிஃப்டிங் காம்படிஷன் இன்னைக்கு போய் இன்னைக்கு அவங்க ஊர் வெயிட் லிஃப்டிங் காம்படிஷனுக்கு கூப்பிட்டு போகிறாரு. அப்போ கூப்பிட்டு போகும்போது இவங்க இவங்க டீமில் ஒரே ஒரு ஒருத்தர் இல்லை. அந்த ஒருத்தர் இல்லாதனால அவங்க சார் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. என்னப்பா அவன் இன்னைக்கு வரல, அவன் வந்திருந்தா தானப்பா நம்ம டீம் சாம்பியன், அந்த டீம் ஷீல்டு ஒன்று வாங்குவாங்க. யார் பெஸ்ட்டு டீம் அப்படின்னு ஃபஸ்ட்டு வாங்குறவனுக்கு ஒரு ஷீல்டு, பெஸ்ட்டு வாங்குறவனுக்கு அந்த டீமுக்கு ஒரு ஷீல்டு கொடுப்பாங்க. அந்த டீம் ஷீல்டு வந்து யாருக்குன்னா அந்த கோச் இருக்காரு பாருங்க, இந்த வெயிட் லிஃப்டிங் இந்த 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 கோச்சு மா அந்த வெயிட் லிஃப்டிங் மா மாஸ்டர் அவருக்கு தான் அந்த அந்த சேரும். ஏன்னா அவர் தானே சொல்லிக் கொடுத்து இந்த டீமை ஜெயிக்க வச்சிருக்காரு. இப்போ இவன் இந்த சின்ன பையன் போய் அவர்கிட்ட போய், சார் கோச்சுக்காதீங்க, அவர் வரல, அவருக்கு வேற நான் செய்கிறேன் அப்படின்னு. ஏய், நீ வெயிட்டவே செஞ்சதில்லை, அப்புறம் நீ எப்படா நீ நீ உன்னை ஒரு எடுப்படியாக தானே ஜிம்மில் வச்சுருந்தான், நீ என்னைக்கடா வெயிட்டை தூக்கியிருக்க? ரெண்டாவது மேலே கீழே போட்டுக்கிட்டேன்னா அப்புறம் உங்கள் வீட்டில் வந்து என்னையெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, சின்ன பையன்லாம் தூக்க விட முடியாது, உங்களுக்கு தூக்கம் விட முடியாதுப்பா, எனக்கு உனக்கு ஏதாவது ஆயிரும்ப்பா, நீ சரியாக முறைப்படி பழகலை, முறைப்படி பழகாதவனை வந்து ஒரு காம்படிஷனில் இறக்குறது மாபெரும் தப்பு அப்படின்னு. இவன் சொல்கிறேன், சார் கொஞ்சம் ஒரு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அவர் வரலன்றதுக்காக நான் ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்றேன். அப்புறம் பக்கத்தில் உள்ளவங்க அவங்க மற்ற டீமில் உள்ள மற்ற வெயிட் லிஃப்டர்ஸும் சொல்கிறாங்க, சரி சார் நம்ம கூட தானே சார் டெய்லி வந்திருக்கான், நம்ம நம்மளுக்கு தானே சார் சப்போர்ட்டிவாக இருக்கான், ஒரு தடவை அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. அந்த கோச் வந்து வேண்டாம் விருப்பா, சரி செய்டா செய்ப்பா என்னமோ செஞ்சுட்டு போங்க அப்படின்றாரு. பார்த்தா இந்த பையனை கூப்பிடுறாங்க, நெக்ஸ்ட்டு மிஸ்டர் ரூபர்ட், அவங்க கோச் பேர் Vladimir, Rupert from Vladimir team அப்படின்றாங்க. வந்து வெயிட்டை எடுத்து என்ன பண்ணுறான், ஒரே தூக்கு, தலைக்கு மேலே தூக்குறான். எல்லாரும் ஒரே கைத்தட்டல். சின்ன பையன் ஸ்கூல் கோயிங் பாய், சின்ன பையன் வெயிட்டை தூக்குறான் பாருங்க அப்படின்னு அனௌன்சர் மைக்கில் சொல்றாரு. Is a small boy do his studies in the school, lifting his weight அப்படின்றார். உடனே எல்லாரும் கை தட்டுறாங்க. அடுத்து வந்து clean and clean and jerk. Clean and ஜெர்க்குனா வெயிட்டை தூக்கி கழுத்தில் போட்டு கழுத்துல இருந்து மேலே ஏற்றணும். பின்னாடி படத்தில் பாருங்களேன் தெரியும். ஐயோ அந்த ராடை இருபது கிலோ பிளேட்டை மாட்டிட்டு இவனுக்கு ஏற்ற பிளேட்டை மாட்டிட்டு தூக்குறாங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்லேயே ஜெயிச்சிட்டான். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்லேயே க்ளீனாக போட்டு ஜர்க்கு மேலே தள்ளிட்டான். தள்ளின உடனே ஆடியன்ஸ் ஒரே கைத்தட்டல். இவன் சின்ன பையன் தான் இப்போ ஹீரோ ஆயிட்டான். உடனே இவங்க மாஸ்டருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன அவனுக்கு ஒரு நாள் நம்ம சொல்லி கொடுத்ததே இல்லை, ஆனால் மற்றவங்கள விட சீனியர் வெயிட் லிஃப்டர்ஸோட அழகாக செய்கிறானே, இவன் எப்படி செஞ்சான் அப்படின்ட்டு. ரூபர்ட்டுங்க வா உண்மையை சொல்லு, நீ என்ன செஞ்ச, what happen அப்படின்னு அப்படின்றாங்க. சார் தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு போன உடனே நான் ஒரு பத்து நிமிஷம் லிஃப்டிங் செய்வேன் சார், நம்ம ஜிம் நம்ம ஜிம்லேயே கிளப்லேயே நான் வெயிட் லிஃப்டிங் செய்வேன், நீங்கள் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுவேன் சார், அப்படியுமே எனக்கு பத்தாது. அப்புறமேட்டு lifting rod, weight lifting rod பிளேட்டெல்லாம் நாங்கள் இண்டிவிஜுவலாக கடையில் போய் வாங்கி எங்கள் வீட்டில் வச்சு செஞ்சோம் சார். என் சிஸ்டர்ஸ் தான் எனக்கு சப்போர்ட்டு, நான் என்னுடைய வெற்றி காரணம் என்னுடைய சிஸ்டர்ஸ் அந்த உட்காந்துருக்காங்க சார்னா அவங்க மொதல் வரிசையில் அழகாக உட்காந்துருக்காங்க கை தட்டிட்டு. சார் கூப்பிட்றாரு வாங்க அப்படின்ட்டு. வெரி குட், உங்கள் தம்பியை நல்லா உற்சாகப்படுத்திருக்கீங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து எனக்கு மறுபடியும் ஒரு எங்கள் டீம் வந்து சாம்பியன் ஆயிடுச்சு, எனக்கு வந்து இன்றைக்கி ஷீல்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஷீல்டை வாங்குறாரு. ஒரே மகிழ்ச்சி. எவ்வளோ அருமையான ஒரு ஸ்டோரி பார்த்தீங்களா? நல்ல வாய்ப்பு. அந்த ஒரு எந்த எந்த ஒரு இளைஞனுக்குமே எந்த ஒரு மனிதனுக்குமே ஒரு திறமை இருக்குது. அந்த திறமையை அவன் அவன் கண்டுபிடிச்சு அவன் அவன் அதை பயன்படுத்தணும். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு ஆற்றல் இருக்குது, அதை அவன் கண்டுபிடிக்கணும். பெற்றோர்களும் நண்பர்களும் அவனுடைய உடன் உடன் பிறந்தவங்களும் அவங்கள அவனை உற்சாகப்படுத்தணும். அப்படி உற்சாகப்படுத்தும் போது அவன் பெரிய லெவலில் வர முடியும். காரணம், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மாதிரி, America, Russia, German, France, England மாதிரி நாடுகள்லாம் வல்லரசு நாடுகளாக இருக்குது. வல்லரசு நாடுகளாக இல்லாமல் மட்டும் இல்லாமல் அந்த நாடுகள் வந்து ஸ்போர்ட்ஸ்லேயே நம்பர் ஒன்னாக இருக்குது. அது காரணம் என்னென்னா அந்த ஊர் மக்கள் எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அதனால் நம்மளும் எல்லாரும் ஹெல்ப் பண்ணணும். தயவுசெய்து உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்கும். எனக்கு வந்து எனக்கு கொஞ்சம் வாட்ச் ஹவர்ஸ் கூட்டி விடுங்க. நல்லது, நன்றி, வணக்கம்.